Gobichettipalayam அருகே உள்ள கெட்டிச்செவியூர் ஊராட்சி சார்பில் நடைபெற்று முடிந்த வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்த பின் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் நமகியூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கெட்டிச்செவியூர் ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் முப்பத்தி இரண்டு கோடி அளவில் வளர்ச்சி திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஊராட்சி பகுதிகளில் முடிவுற்ற பணிகளை ஆய்வு செய்த பின் புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் மகுடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கோபிச்செட்டி சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதனை அடுத்து கெட்டிச்செவியூர் ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து புத்தகத்தை சாதனை மலராக வெளியிட்ட பின் அங்கிருந்த பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் தம்பி சுப்பிரமணியம், சென்னை மணி, குறிஞ்சிநாதன் உள்ளிட்ட ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நம்முடைய ஊராட்சி மன்றத்தில் நீண்ட நெடுங்காலமாக பணிகள் முடிக்கப்படாத அம்மாசி மூப்பனூர் என்ற இடத்தில் ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் அந்த கிராமத்தில் நம்பியூருக்கு செல்கிற பாதையிலிருந்து கெட்டிச்செவியூரிலிருந்து இறுதி வரையிலும் அந்த பாதைகளை தார் சாலைகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே ஆழ்குழாய் கிணறுகள், அனைத்து வீடுகளுக்கும் இன்றைக்கு குடிநீர் வழங்குகிற.